போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியிருப்பதுடன் காசா பகுதியில் தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளது. இதனால் போர் நிறுத்தத்துக்கு பின் காசாவில் நடத்தப்பட்டுள்ள பல்வேறு கட்ட தாக்குதல்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை விட கடந்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் கவனத்துக்கு செல்லும் வகையில் ஹமாஸ் தரப்பிலிருந்து அனுப்பப்பட்டுள்ள காணொலியில் இஸ்ரேலிய பணைய கைதிகளாக சிக்கியிருக்கும் எல்கானா பொஹ்போட் மற்றும் யோசெப் ஹைம் ஒஹானா ஆகிய இருவரையும் சித்திரவதை செய்ய முற்படுவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. சமூக வலைதளமான டெலிகிராமில் ஹமாஸ் பயன்படுத்தும் பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ள இந்த காணொலியில் ஹமாஸ் பிடியில் இருக்கும் அவர்கள் இருவரும் தாங்கள் எதிர்கொண்டு வரும் கடினமான சவால்களை எடுத்து சொல்லி போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் அரசை வலியுறுத்தியுள்ளனர். குறித்த பதிவில் நேரம் விரைவாக கடந்து கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளது ஹமாஸ் தரப்பு. அத்துடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை மட்டுமே உங்கள் நாட்டு மக்களை மீண்டும் தாயகம் அழைத்து வர வழிவகை செய்யும் என்று குறிப்பிட்டு தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட இஸ்ரேலை மீண்டும் ஹமாஸ் அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.